உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழர் சகோதர சகோதரிகளே, உலகத்தில் நிறைய துறைகள் இருக்கிறது. நிறைய துறைகள் எல்லாமே ஜீவனத்திற்காகத்தான். சரிங்களா? நான் பேசிக்கொண்டிருப்பதும் அதுவும் ஒரு வகையான என்னுடைய ஜீவனத்திற்காக. அப்போது ஒவ்வொரு துறை யாருக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும், பழைய வீடியோலாம் போய் பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் சொல்லியிருப்பேன். உணவுத்துறை என்பது யார் யாருக்கெல்லாம் அது கை கொடுக்கும், அதாவது catering சர்வீஸ், அது ஒரு கலை. நலபாகம் என்றே ஒன்று தமிழில் இருக்கிறது. அந்த உணவை அவ்வளவு அற்புதமாக அந்த அன்னத்தை அதை சமைத்து அடுத்தவருக்கு பரிமாறி அதை அவர்கள் சாப்பிடும் பொழுது அவருடைய மனம் எவ்வளவு ஒரு சந்தோஷம் அடைகிறதோ அதெல்லாம் பெரும் புண்ணியம், பெரும் பாக்கியம். இந்த உணவுத்துறை என்பது ஜோதிடத்தில் எதையெல்லாம் குறிக்கும்? சந்திரன், செவ்வாய், குரு, புதன், இதெல்லாம் புதன்னா கலை, அதை செய்யக்கூடிய விதம். சரிங்களா? ஆக இந்த எல்லா துறையிலும் மனிதர்கள் ஆர்வமாக ஈடுபடுகிறார்கள். இந்த துறைக்கு ஜோதிட சாஸ்திர ரீதியாக யாரெல்லாம் தகுதியானவர்கள், யாரெல்லாம் முயற்சி செய்யலாம், என்ன படிக்கலாம் என்று மாணவர்களுக்கு இலவசமாகவே நிறைய மாணவர்களுக்கு வழிநடத்தியிருக்கிறோம். அது மாதிரி உணவுத்துறையில catering படித்து முடித்த ஒருவருடைய ஜாதகத்தை நாம பார்க்க போறோம். இது போன்ற அமைப்புகள் இருக்கக்கூடியவர்கள், ஏன்னா எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன்ஸுக்கு சம்பந்தம் இல்லாத படிச்சுட்டு கடைசியில் ஐடிக்கு வேலைக்கு போகிறாங்க. மெக்கானிக்கலுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இருக்காது. மிதுன லக்கணம், அந்த மெக்கானிக்கலுக்கு சம்பந்தம் இல்லாமல் கடைசியில் ஐடிக்குள்ளார வர்றாங்க. அது லக்னாதிபதி புதனுடைய துறை. வாங்க, இவர் என்ன செய்யறாருன்னு பார்ப்போம். 31/8/2001 11:45 AM Chennai. அதாவது மேச லக்கணம், விருச்சிக லக்கணம், சிம்ம லக்கணம், கடக லக்கணம், இவங்கெல்லாம் கும்ப லக்கணம், இவங்கெல்லாம் அந்த நெருப்பை ஆதாரமாக கொண்ட துறைக்கு தகுதியாகிறாங்க. இவர் பாருங்க, விருச்சிக லக்கணம். சரிங்களா? இந்த விருச்சிக லக்கணாதிபதி யாரு? செவ்வாய். பத்துக்குடையவன் சூரியன். சூரியன் இந்த ரெண்டுமே என்ன ஆகுது? டோட்டலாக உங்களுக்கு நெருப்பு கோள்களாக வருகிறது. இது நீர் லக்கணமாக வருகிறது. சரிங்களா? இந்த 10ஆம் பாவாதிபதி 10ஆம் இடத்திலேயே ஆட்சி பெறுவது ஒரு விஷயம். அதே மாதிரி சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் அந்த சூரியன் இருக்கிறது பாருங்க, பூரம் 1ஆம் பாதம். திசையோ அவருக்கு ராகுனுடைய திசை.
அதே மாதிரி இவருடைய ஜாதக அடிப்படையில் அந்த லக்னாதிபதி 2ஆம் இடத்தில் இவருடைய ஜாதகம் பார்க்கும் பொழுது நான் துறைகளை எடுத்து சொன்னோம். எந்த மாதிரி துறைகளை எடுத்து சொன்னோம்? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல், மெடிசின் அது சொன்னோம். அது அந்த மாதிரி அவங்கள்ட்ட இல்லை. அடுத்தது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங், சரிங்களா? எலக்ட்ரிக்கல், அதுக்கு லாஜிக் இருக்குது. அதுக்கு அடுத்தது உணவு சம்பந்தப்பட்ட துறை. அவர் அதோட நிறுத்துங்க சார்ன்ட்டார். என்ன காரணம் அப்படின்னா, நான் catering படித்து முடிச்சுட்டு இப்போ கேரளாவில் ஒரு பக்கம் இந்த இதில் இருக்கேன், இப்போது ஒரு பெரிய ஹோட்டலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. அப்போ புலம்பெயர்ந்து செல்வதற்கு இந்த மகரம். அதே மாதிரி வெளிநாட்டுக்கோள், இவருக்கு வெளிநாட்டுக்கோள் திசை நடத்துறதுனால படிச்சுட்டு நீங்கள் வெளிநாடு போவீங்க அப்படின்னா, இல்லை சார் அடுத்த வருஷம் நான் கனடாவுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். பார்த்தீங்களா? இதுதான் இந்த ஜோதிடத்தில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, தேவையில்லாமல் அவரை போட்டு குழப்புறது, தேவையில்லாமல் அவரை வந்து உங்களுக்கு சனி 7ல் இருக்குது, இவருக்கு உங்களுக்கு வந்து குரு 8ல் போய் மறைஞ்சிருச்சு, அது அப்புறம். இவருடைய வயது என்ன? கரெக்டாக 2001 பிறந்திருக்கிறாரு, 23 வயது கம்ப்ளீட்டட். அவருக்கு இப்போதைக்கு தேவையை நம்ம எடுத்து ஜோதிடத்தில் நீங்கள் என்ன படிக்கலாம்ங்கிறத நம்ம சொல்லும்பொழுது, சார் நீங்கள் சொன்ன 3ல் 1 நான் படிச்சிருக்கேன், ரைட். நீங்கள் இவர் இந்த லேயருக்குள்ளார வந்ததுனால என்ன விளைவுன்னா, ஒரு காம்படிஷன் இவரை பாதிக்காது. ஏன்னா இவர் அந்த லேயருக்குள்ளார இருக்கிறார். இப்போ நான் ஜோதிடத்துறையில் இருக்கேன்னு வைங்க, ஏன்னா காம்படிஷனே கிடையாது. இல்லை சார் அந்த ஜோசியருக்கு நிறைய பேர் கூட்டம் வர்றாங்க, உங்களுக்கு வரல அப்படின்லாம் கிடையாது. அது யார் ஒருவர் அவர் சார்ந்த துறையில் என்னுடைய ஆய்வு மாதிரி மற்ற ஜோதிடர்களும் ஆய்வு பண்ணியிருப்பாங்க அல்லது பண்ணியிருக்க மாட்டாங்களான்னு எனக்கு தெரியாது. நான் வழிநடத்தக்கூடிய விதத்தை மிக தெளிவாக உங்களுக்கு சொல்லிட்டேன். கர்மா என்பது 10ஆம் பாவகம், ஆன்மா என்பது லக்ன பாவகம், ரெண்டு தொடர்புடைய, அதற்கு அடுத்தது ராசியினுடைய தொடர்புடைய இந்த துறையை நாம் தேர்ந்தெடுக்கும் பொழுது காம்படிஷன்ல இவர் பாஸ் பண்ணிடுவார். இவர் மாதிரி டேஸ்டாக கொடுக்க முடியாது. இவர் அந்த உணவுல வந்து ஆத்மார்த்தமாக செயல்படுவார். இவரை கொண்டு போய் நேராக ஆடிட்டிங் படிக்க வைக்கலாமா? படிக்க மாட்டார். இவர் கொண்டு போய் சயின்டிஸ்ட் கொண்டு போய் விடலாமா? வேணா 10ல் சூரியன் ஆட்சி பெற்ற அட்மின், நல்ல பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் படிக்க வைக்கலாம். இது மாதிரி வருங்கால சோதரர்களே, வாடிக்கையாளர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னா அதில் அவருடைய வயது என்ன, அவருடைய வயதுக்கு அவருடைய தேவை என்ன, அவருடைய தேவைக்கு பூர்த்தி செய்யக்கூடிய கோள்கள் என்ன, இதை மட்டும் எடுத்து நம்ம அழகாக சொல்லி அவரை வழி நடத்தலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த எப்படிப்பட்ட வரன் அமையும், எப்படி எந்த திசையில் அமையும், எப்படி கல்யாணம் நடக்கும், இதெல்லாம் அடுத்தது. ஏன்னா முதல்ல ஃபண்டமெண்டல் வந்து என்ன வேணும், ஒரு மனிதனுடைய ஜீவநாடி ஜீவனத்துக்கு வழி வேணும். முதல்ல ஜீவனத்தை சரி பண்ணுங்க. ஜீவனத்தை உங்கள் ஜாதகப்படி தேடுங்கள். அதை சரியாக நீங்கள் ஆர்வத்துடன் செயல்படுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு காம்படிஷன் கிடையாது. நேரம் கெட்டு போய் இவருக்கு தான் 7.5 சனி.
பாதிச்சுதா? மகர ராசிக்கு ஏழரை சனி பாதித்ததா? இல்லை. அவர் என்ன சொல்கிறாரு? நீங்கள் சொன்னது மாதிரி இந்த 3ல் 1 எடுத்தேன் சார், நல்லா இருக்குது, நல்லா படித்து பாஸ் பண்ணிட்டேன். எனவே ஜோதிடர்களே, அவரவருக்கு என்ன தேவையோ அந்த பார்ட்டை உள்ளே போய் ஆய்வு செய்து அதில் இன்டெப்த்தாக எடுத்து கையில் கொடுத்துட்டோம்னா அவங்க பாட்டுக்கு அதை ஆர்வத்தோடு படித்து நல்ல விதமாக வருவாங்க. என்ன, இன்னொரு உதாரண ஜாதகத்தில் மீண்டும் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.